கார்த்திகை மாதம் பிறந்தாலே எங்கும் ஐயப்பனின் சரணகோஷம்தான். ஐயப்ப பக்தர்கள் பெரும்பாலும் கார்த்திகை முதல் தேதியன்று ஐயப்பனை தரிசிப்பதற்காக மாலை அணிந்து ஒரு மண்டல விரதம் இருக்க தொடங்குவார்கள். பல்வேறு திருக்கோயில்களில் ஐயப்பனுக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெறும். பல இடங்களில் தர்மசாஸ்தாவிற்கு திருமண வைபவங்கள் நடைபெறும். சாஸ்தாவை ஐயப்பனின் முற்பிறவியாக கூறப்படுகிறது. சாஸ்தாவின் திருமணம் பற்றிய பல்வேறு தகவல்கள் புராணங்களிலும் செவிவழி செய்தியாகவும் கிடைக்கின்றன. மேரு மலைக்கருகில் உள்ள புண்ணிய பூமியான நேபாள தேசத்தை ஒரு சமயம் பளிங்கன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். மந்திர சாஸ்திரத்தில் தேர்ந்த அவன் காளியின் பரம பக்தன். அந்த மன்னனுக்கு புஷ்கலை என்ற அழகான ஒரு பெண் இருந்தாள். நூத்தி எட்டு கன்னி பெண்களை காளிக்கு பலியிட்டால் தான் மரணத்தை தழுவாமல் என்றும் சிரஞ்சீவியாக இருக்கலாம் என்று தவறாக கருதி அநேக கன்னி பெண்களை காளிக்கு பலியிட்டு வந்தான். அச்சமயத்தில் அந்த நாட்டில் சிவனிடத்தில் பெரும் பக்தி கொண்ட கன்னிகா என்ற கன்னி பெண் வசித்து வந்தாள். பளிங்கன் கன்னிகாவையும் காளிக்கு பலியிட தீர்மானித்தான். ஆனால் தன் பக்தையை பரமேஸ்வரன் காப்பாற்றாமல் விட்டு விடுவாரா? கருணாமூர்த்தியான சங்கரன் தன் பக்தையை காப்பதற்காக குமரனாக இருந்த சாஸ்தாவையும் அவரது பூதகணில் ஒன்றான கருப்பண்ணனையும் தன் பக்தையான கன்னிகாவிற்கு காவலாக இருக்க கூறி சென்றார். இதை கண்ட பணிங்கன் பல்வேறு சூழ்ச்சிகள் செய்து கன்னிகாவை தூக்கிச் சென்று காளிக்கு பலியிட முயன்றான். ஆனால் இந்த சூழ்ச்சி அனைத்தையும் முறியடித்து கன்னிகாவை காப்பாற்றினார் தர்மசாஸ்தா. அது மட்டுமல்லாமல் தான் யார் என்பதை பணிங்கனுக்கு காட்டி அவனுக்கு தர்மங்களை உபதேசித்து பலியிடுதல் எவ்வளவு தவறு என்பதை உணர வைத்தார். பணிங்கன் மனமாறி மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அவரது திருவடியில் விழுந்து வணங்கினான். அது மட்டுமல்லாமல் தன் மகளான புஷ்கலையை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென்று அவர் திருப்பாதம் பணிந்து நின்றான். சாஸ்தாவும் மன்னர் மனம் மகிழ புஷ்கலையும் மகிழ்ச்சியுடன் சம்மதிக்க அவளை திருமணம் செய்து கொண்டு எல்லோரும் மனமகிழ புஷ்கல காந்தனாக காட்சியளித்தார். பூரணை புஷ்கலை பற்றிய மற்றொரு வரலாறு. சத்திய பூர்ணர் என்ற ஒரு மகரிஷிக்கு இரு பெண்கள். இந்த இருவரும் திருமணம் ஆவதற்காகவும் ஹரியின் புதல்வனை மணக்க வேண்டும் என்பதற்காகவும் கல்யாணம் என்ற விரதம் இருந்தார்கள். அவரின் விரதத்தை மெச்சி இறைவன் அவர்கள் முன் தோன்றி அவர்களின் ஆவல் அடுத்த பிறவியில் பூர்த்தியாகும் என்று கூறி மறைந்தார். அதில் ஒரு பெண் நேபாள மன்னனின் மகளாக புஷ்கலையாக பிறந்து சாஸ்தாவை மணக்கிறாள். மற்றொருத்தியான பூர்ணையானவள். அதில் ஒரு பெண் நேபாள மன்னனின் மகளான புஷ்கலையாக பிறந்து சாஸ்தாவை மணக்கிறாள். மற்றொருத்தியான பூர்ணையானவள் வஞ்சி மாநகரை உள்ளடக்கிய கொச்சி பிரதேசத்தை ஆண்டு வந்த பிஞ்சுகன் என்னும் மன்னனுக்கு மகளாய் பிறந்து வளர்ந்தாள்.
ஒரு சமயம் வேட்டைக்கு சென்ற மன்னன் தன்னுடன் வந்தவர்களையும் பிரிந்து காட்டில் வெகு தூரம் சென்று விட்டான். இரவு நேரம் நெருங்கியது. அப்பொழுது திடீரென அவரை சுற்றிலும் கூச்சல், வெடிச்சிரிப்புகள், அழுகை ஓலம் உண்டானது. தான் மயானத்துக்கு அருகில் இருப்பதை கண்ட மன்னன் உடனே பூதநாதனே சரணம், சண்டாயுதம் ஏந்தியவனே சரணம், மோகினியின் மைந்தனே சரணம் என பலவாறு வேண்டி துதிக்க பேய் பூதகணங்கள் விலகி சென்றன. மன்னனுக்கு அபயம் அளித்த சாஸ்தா தன் குதிரையில் அவரை பத்திரமாக ஏற்றி அரண்மனையில் கொண்டு சேர்க்கிறார். இதனால் மிகவும் மனமகிழ்ந்த மன்னன் சாஸ்தாவிடம், அன்னதான பிரபுவே, என்னுடைய மகள் பூர்ணாவை திருமணம் செய்து கொண்டு அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். சாஸ்தாவும் அவளின் பிறப்பை உணர்ந்து அவளை ஏற்றுக்கொள்கிறார். பின்னர் பரமேஸ்வரனின் கட்டளைப்படி அவருடைய பூதகணங்களுக்கு தலைவராகி பூதநாதன் என்ற பெயரையும் பெற்று பூர்ணா புஷ்கலை சமேதராக எழுந்தருளுகிறார். இவர்களுக்கு சத்தியகன் என்ற புத்திரனும் உண்டு. அப்புத்திரனை செல்லப்பிள்ளை என்றும் அழைப்பார்கள். பூர்ணையை சாஸ்தா மணம் புரிந்து கொண்டதை கேள்விப்பட்ட புஷ்கலையின் தந்தையாகிய பளிங்கன் அவர் தன் மகளுக்கு துரோகம் இழைத்துவிட்டதாக நினைத்து ஆத்திரம் அடைகிறான். சாஸ்தாவிடம் சென்று நீதி கேட்கிறான். அவரும் மௌனம் சாதிக்க நீ பூலோகத்தில் பிறந்து பிரம்மச்சாரியாய் இருக்க கடவாய் என்று சபித்து விடுகிறான். ஆனால் முக்காலம் உணர்ந்த சாஸ்தாவோ அவருடைய சாபத்தை வரமாக ஏற்றுக்கொள்கிறார். தான் பூலோகத்தில் அவதரிக்கும் பொழுது பளிங்கனே தனக்கு தந்தையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவ்வாறே சாஸ்தா அடுத்த பிறவியில் ஐயப்பனாக பிறந்தார். அப்பொழுது பளிங்கனே பந்தள தேசத்து அரசனாக தோன்றி ஐயப்பனுக்கு தந்தையானார். தர்மசாஸ்தா வேறு ஐயப்பன் வேறு அல்ல என்றாலும் தர்மசாஸ்தாவின் திரு அவதாரமே ஐயப்பன். ஒவ்வொரு யுகத்திலும் சாஸ்தா பல அவதாரங்கள் எடுத்துள்ளார். தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அவர் எட்டு அவதாரங்கள் எடுத்ததாக சொல்லப்படுகின்றன. அவை: சம்ஹோன சாஸ்தா, வீட்டையும் குடும்பத்தையும் காக்கும் தெய்வம் இவர். கல்யாண வரத சாஸ்தா, தேவியுடன் காட்சி தரும் இவரை வழிபட்டால் திருமண தடைகள் தோஷங்கள் விலகும். வேத சாஸ்தா, சிம்மத்தில் அமர்ந்திருக்கும் இவரை வழிபட்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். ஞான சாஸ்தா, தட்சணாமூர்த்தியை போன்ற ஞான குருவான இவரை வழிபட்டால் உள்ளார்ந்த ஞானம் சிறக்கும். பிரம்ம சாஸ்தா, குழந்தை செல்வம் பெற இவரை வழிபடலாம். மகா சாஸ்தா, வாழ்வில் முன்னேற இவரை வழிபடலாம். வீர சாஸ்தா, ருத்ரமூர்த்தியான இவரை வழிபட்டால் தீமைகள் அழியும். தர்மசாஸ்தா, இவரே ஐயப்பனின் திரு அவதாரம். சபரிமலையில் காட்சி தருபவர் இவரே. மகிஷியை அழிக்கவே இந்த அவதாரம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை கேட்க நமது youtube சேனலை ஷேர் செய்யவும், லைக் செய்யவும், subscribe செய்யவும். நன்றி. மற்றொரு பதிவில் காணலாம்.